வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போற விஷயம் வந்து ஓஷோவோட Beyond Enlightenment, அதாவது ஞானோதயத்திற்கு அப்பால் தொடர்ல இருந்து பதிமூணாவது ஆடியோ.
ம் ரொம்ப முக்கியமான ஒரு சொற்பொழிவு அது.
ஆமா, நீங்க எங்க கிட்ட கொடுத்த இந்த ஆடியோவை கேட்கும்போது இதுல ரெண்டு பெரிய கேள்விகள் மனசுல வந்துச்சு. ஒன்னு, இந்த ஆன்மீகத்தோட உச்சக்கட்ட அனுபவம்னு சொல்றாங்களே, நிறைவு, வெறுமை அப்படின்னா என்ன?
அதேதான். ரெண்டும் ஒன்னா இல்ல வேற வேறயா?
அதேதான். இன்னொன்னு வந்து நம்ம எல்லாருக்குள்ளயும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம், நம்ம இதயத்துக்கும் நம்ம பகுத்தறிவுக்கும் நடுவுல.
ம்
இந்த ரெண்டு விஷயத்தையும் ஓஷோ எப்படி அணுகிறார்னா ஆழமா அலசுறது தான் இந்த உரையாடலோட நோக்கம்.
கரெக்ட். இது மேலோட்டமா பாக்குறப்போ ரெண்டு தனித்தனி விஷயங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா
ஆனா ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தம் இருக்கு.
நிச்சயமா நம்மோட உள் உலக அனுபவத்துக்கும் வெளி உலக உறவுகளுக்கும் இதுதான் அடிப்படை. நாம எப்படி உணர்றோம், நாம எப்படி சிந்திக்கிறோம், இதுக்கு நடுவுல எப்படி ஒரு பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறோங்கிறது தான் மொத்த வாழ்க்கையுமே.
சூப்பர். சரி, உரையாடலோட தொடக்கத்திலே ஒருத்தர் ஒரு கேள்வி கேக்குறார். ரொம்ப ஆழமான கேள்வி.
ஆமாம்.
நான் கண்ணை மூடினா ஒரு மாதிரி நிறைவா உணர்றேன், ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் வெறுமைய பத்தி பேசுறீங்களே, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறார். இங்கிருந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. ஓஷோவோட பதில் வந்து ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது.
ம்.
அவர் சொல்றாரு, நிறைவும் சரி வெறுமையும் சரி, ரெண்டும் ஒரே அனுபவத்துக்கு நாம வச்சிருக்கிற ரெண்டு அலகலகு பேரு தான்.
ஓ, அப்படியா?
ஆமா. இது நாம எந்த பக்கம் இருந்து பாக்குறோங்கிறத பொறுத்தது.
ஒரு நிமிஷம், இது அந்த கிளாஸ் பாதி நிறைஞ்சிருக்கா இல்ல பாதி காலியா இருக்கா அன்ற மாதிரி விஷயமா? ஆனா ஒரு பிரம்மாண்ட அளவுல.
கிட்டத்தட்ட அப்படிதான். இன்னும் ஆழமா சொல்லணும்னா, நீங்க இந்த உலகத்தோட கவலைகள், துயரங்கள், பிரச்சனைகள், உங்க ஐடென்டிட்டி, உங்க பாஸ்ட்,
நம்மளோட எல்லா குப்பைகளும்.
ஆமா, இந்த எல்லா குப்பைகளோட கண்ணோட்டத்துல இருந்து அந்த இறுதி அனுபவத்தை பார்த்தீங்கன்னா அங்க இது எதுவுமே இருக்காது. உங்க நான் கரைஞ்சி போயிடும். அதனால அந்த அனுபவம் ஒரு வெறுமை.
ஓகே ஓகே புரியுது. அதாவது நம்ம கிட்ட இருந்து போன விஷயங்களை வச்சு பார்த்தா அது வெறுமை. அப்போ நிறைவுங்கிறது?
இப்போ அதே அனுபவத்தை வேறொரு ஆங்கிள் பாருங்க. இந்த கவலை, துயரம், நான்கிற ஈகோலாம் போனதுக்கு அப்புறம் அங்க என்ன மிச்சம் இருக்கு?
ம்.
அங்க ஒரு எல்லை இல்லாத அமைதி, பேரானந்தம், ஒரு வெளிச்சம், ஒரு தூய்மையான இருப்பு மட்டும்தான் இருக்கு.
வாவ்.
அந்த மிஞ்சி இருக்கிற விஷயத்தோட கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தா அது நிறைவு. அதனால தான் ஓஷோ அழகா சொல்றார், அது உலகத்தை பொறுத்தவரை வெறுமையானது, கடவுளை பொறுத்தவரை நிறைவானது.
வாவ். அப்போ வெறுமைனா ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தேவையற்ற சத்தமும் போனதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த அமைதி தான் அந்த வெறுமை.
சரியா சொன்னீங்க.
இதுவே ஒரு பெரிய திறப்பு தான். ஆனா எனக்கு இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. மத்த ஞானிகள்லாம் கடவுள், முழுமை, ஆனந்தம்னு பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கௌதம புத்தர் மட்டும் ஏன் சூன்யம், வெறுமை, நிர்வாணம்னு இவ்ளோ நெகட்டிவான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தார்?
அது யாருமே வாங்க விரும்பாத ஒரு பொருளை மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இல்லையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இதுக்கு பின்னால இருக்கிற சைக்காலஜி ரொம்ப டீப்பானதுன்னு ஓஷோ விளக்குறார். காரணம் வந்து நம்ம மனசோட தந்திரம், நம்ம ஈகோவோட விளையாட்டு.
ஓஹோ.
நீங்க நான் கடவுளை அடையணும்னு ஒரு இலக்க வச்சா என்ன ஆகும்? இலக்க அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் கடவுளை அடைஞ்சிட்டேன்னு அந்த நான் இன்னும் பெருசாயிடும். அடைஞ்ச பொருளை விட அடைஞ்சவன் பெரியவன் ஆயிடுவான். அதாவது கடவுளை விட நான்கிற அகங்காரம் முக்கியமாயிடும்.
கரெக்ட். புத்தர் இந்த அகங்காரத்தோட வேரையே வெட்ட நினைச்சார். அதுக்கு அவர் ஒரு தந்திரமான வழியை கையாண்டார்.
என்ன அது?
அகங்காரத்துக்கு பிடிக்காத, அது தொடவே விரும்பாத ஒரு இலக்க வச்சார். பூஜ்யமாகிறது எந்த அகங்காரம் தான் விரும்பும்?
யாரும் விரும்ப மாட்டாங்க.
நீ இல்லாம போயிடுவேன்னு சொன்னா எந்த அகங்காரம் தான் அந்த பக்கம் தலை வச்சு படுக்கும்? அதனால தான் அவர் சூனியம், அதாவது பூஜ்யம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்.
ஓஷோ சொல்ற அந்த நிர்வாணம்ங்கிற வார்த்தையோட அர்த்தம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. மெழுகுவர்த்திய ஊதி அணைக்கிறதுன்னு சொல்றார்.
ஆமா.
மத்தவங்கள்லாம் உனக்குள்ள ஆயிரம் சூரியன்கள் உதிக்கும்னு நம்பிக்கையூட்டும் போது புத்தர் உன்கிட்ட இருக்கிற சின்ன மெழுகுவர்த்தி வெளிச்சமும் அணைஞ்சிடும்னு சொல்றார். நேர்மையா சொல்லணும்னா இத கேக்குறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு.
நிச்சயமா அந்த பயம் வரும், அது இயல்புதான்.
நம்ம கிட்ட இருக்கிற சுய அடையாளமே போயிடுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதே, அதுதான் நோக்கமா?
ஆனா ஓஷோ இங்க ஒரு சீக்ரெட்டை உடைக்கிறார். புத்தர் சொல்ற அந்த இருள் நாம நினைக்கிற சாதாரண இருள் கிடையாது.
அப்போ?
அது அதிகப்படியான ஒளியினால் ஏற்படும் இருள்.
ஓ, புரியலையே.
திடீர்னு உங்க முன்னாடி ஆயிரம் சூரியன்கள் ஒன்னா உதிச்சா என்ன ஆகும்? உங்க கண்ணு கூசி எதுவுமே தெரியாது. சுத்தி கும்மிருட்டான மாதிரி தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த பிரகாசத்துக்கு உங்க கண்கள் பழகுற வரைக்கும் அது இருட்டாதான் தெரியும். ஆனா போக போக அந்த இருள் மெல்ல மெல்ல ஒளியா மாறும்.
அப்ப புத்தருக்கு இது தெரியாதா? ஏன் அவர் இத விளக்கமா சொல்லல? கொஞ்ச நேரம் இருட்டா இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிருக்கலாமே.
அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா அப்படி சொல்லியிருந்தா நம்ம தந்திரமான ஈகோ உடனே அதை பிடிச்சுக்கும்.
எப்படி?
ஓ அப்படியா, கொஞ்ச நாள் இருட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் ஆயிரம் சூரியன்கள் வருமா, சரி நான் இந்த டீலுக்கு ரெடின்னு சொல்லி அகங்காரம் மறுபடியும் உள்ளே நுழைஞ்சிடும்.
ஆ, கரெக்ட்.
அந்த சின்ன வாய்ப்பு கூட கொடுக்க கூடாதுன்னு தான் புத்தர் அதை பத்தி பேசவே இல்லை. அவர் அகங்காரத்தோட எல்லா கதவுகளையும் ஒரே நேரத்துல மூட நினைச்சார். இது ஒரு விதமான ஆன்மீக சர்ஜரி மாதிரி.
இது ஒரு மாஸ்டர் லெவல் சைக்காலஜி மூவ் மாதிரி இருக்கு. அகங்காரம் விரும்பாத ஒரு இலக்க வச்சு அகங்காரத்தையே வீழ்த்துறது.
அதேதான்.
சரி, இந்த அகங்காரத்தை ஓரங்கட்டுற விஷயம் இது வெறும் தியானத்துல மட்டும் நடக்கிறது இல்லையா? நம்ம அன்றாட வாழ்க்கையில, உறவுகள்ல கூட இந்த அகங்காரத்தோட போராட்டம் இருக்கு.
கண்டிப்பா. இங்கதான் உரையாடலோட அடுத்த பகுதிக்கு வர்றோம். கீழே தேச மக்கள் இதயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்கங்கிற கேள்விக்கு ஓஷோ பதில் சொல்றார். அவர் இதை கிழக்கு மேற்கு பிரச்சனையா பார்க்கவே இல்லை இல்லையா? ஆமா. அவர் சொல்றாரு, இது கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள பிரச்சனை கிடையாது. இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நடக்கிற இதயம் வர்சஸ் பகுத்தறிவுங்கிற உலகளாவிய போராட்டம்.
ம்.
இதுக்கு உதாரணமா அவரோட சொந்த வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தையே சொல்றாரு.
அந்த லட்டு கதை தானே, அது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கும்.
அதேதான். ஒரு தடவை விருந்துக்கு போயிருக்கும்போது அந்த வீட்டுக்காரங்க அவங்க குடும்ப பாரம்பரியம், அவங்க அப்பாவோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஓஷோவை வலுக்கட்டாயமா லட்டு சாப்பிட வைக்கிறாங்க.
ஓ
ரெண்டு பேர் கையை பிடிச்சிக்கிறேன், ஒருத்தர் வாயில லட்டை திணிக்கிறாங்க.
அட கடவுளே.
ஓஷோ சொல்றார், இதுக்கு பேர் அன்பு கிடையாது, இதுக்கு பேர் ஆதிக்கம், வன்முறை.
கரெக்ட்.
அவங்க ஓஷோவோட உடல்நிலையை பத்தி கவலைப்படல, அவங்க அப்பா ஆன்மாவை பத்தி தான் கவலைப்பட்டாங்க. உண்மையான அன்பு சுதந்திரத்தை கொடுக்கும், அது எதையும் திணிக்காது.
இது அன்புங்கிற பேர்ல நடக்கிற ஒரு வன்முறைக்கு சரியான உதாரணம். அவங்க பாக்குறது ஓஷோவை இல்ல, அவங்களோட பாரம்பரியத்தை மட்டும்தான்.
சரியா சொன்னீங்க.
அப்ப உண்மையான அன்புனா என்ன? அத விளக்க ஓஷோ ரெண்டு கதைகள் சொல்றார். அது ரொம்ப ஆழமானது.
ஆமா. முதல் கதை ஒரு தாயோட நிபந்தனையற்ற அன்பு பத்தி.
ம்.
ஒரு பையன் தன்னோட காதலிக்காக சொந்த அம்மாவையே கொன்னு இதயத்தை ஒரு தட்டுல எடுத்துட்டு போறான். வழியில கால் இடறி கீழே விழும்போது கையில இருந்த தட்டு உடைஞ்சு இதயம் சிதறுது.
ம்.
அந்த இதயத் துண்டுகள்ல இருந்து ஒரு குரல் கேக்குது, மகனே அடிபட்டுடுச்சான்னு.
அடடா.
தன்னை கொன்ன மகன் கிட்ட கூட வெறுப்ப காட்டாத ஒரு அன்பு அது.
இந்த கதையை கேட்கும்போதே மனசுக்குள்ள ஏதோ பண்ணுது. இது ஒரு புராண கதை மாதிரி இருந்தாலும் அது சொல்ற செய்தி ரொம்ப ஆழமானது. சுயநலமே இல்லாத ஒரு அன்பு. சரி, அடுத்த கதை.
அடுத்த கதை பொறாமை இல்லாத அன்பை பத்தி. ஒரு கணவன் சாகிற தருவாயில இருக்கான்.
ஓகே.
அவன் தன் மனைவி கிட்ட ஒரு விலை மாதுவை பார்க்கணும்னு தன்னோட கடைசி ஆசையை சொல்றான். அந்த மனைவி கொஞ்சம் கூட யோசிக்காம நடக்க முடியாத நிலையில இருக்கிற கணவனை தான் தோள்ல சுமந்துகிட்டு போய் அந்த விலைமாது வீட்டுல விட்டுட்டு அவனோட கடைசி ஆசையை நிறைவேத்துறா.
என்ன பண்ணாங்க? நம்பவே முடியல.
இதுல பொறாமை இல்ல, ஆதிக்கம் இல்ல, அவனோட சந்தோஷம்தான் தன்னோட சந்தோஷம்னு நினைக்கிற ஒரு முதிர்ச்சியான அன்பு.
இந்த ரெண்டு கதைகளுமே அன்போட உச்சபட்ச வடிவங்களை காட்டுது. ஆனா இங்க ஒரு பிராக்டிக்கல் சிக்கல் வருது. அப்போ அன்புனா எல்லாத்துக்கும் சரி சொல்றது தானா? யாராவது நம்ம மேல ஆதிக்கம் செலுத்தினாலும் அதை ஏத்துக்கிறது தான் அன்பா? அது ஒரு விதமான அடிமைத்தனம் ஆகிடாதா?
மிக முக்கியமான கேள்வி. ஓஷோ இதுக்கு தெளிவான பதில் சொல்றார். உண்மையான அன்பு தியானத்திலிருந்து பிறக்குது.
ம்.
அதுக்கு கண்கள் உண்டு, அது குருட்டுத்தனமானது இல்ல. அதுக்கு எப்போ ஆம் சொல்லணும், எப்போ அன்பா ஆனா உறுதியா இல்லைன்னு சொல்லணும்னு தெரியும்.
ஓ,
அந்த லட்டு கதையில ஓஷோ இல்லைன்னு சொன்னது அன்பற்ற செயல் கிடையாது. அது சுயமரியாதையோட செயல், தன் உடலை மதிக்கிற செயல்.
புரியுது. உண்மையான அன்பு உங்களை மதிக்க வைக்கும், மற்றவர்களையும் மதிக்க வைக்கும்.
கரெக்ட்.
அப்போ பிரச்சனை இதயத்துல இல்ல, குருட்டுத்தனமான இதயத்துல தான் இருக்கு. பகுத்தறிவே இல்லாம இதயம் மட்டும் செயல்படும் போது என்ன மாதிரியான அபத்தங்கள் நடக்கும்னு ஓஷோ ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
நிச்சயமா. சமண மதத்தில் இருக்கிற ஒரு கதையை அவர் சுட்டி காட்டுறார். மகாவீரரை ஒரு பாம்பு கடிச்சப்போ அவர் உடம்புல இருந்து ரத்தத்துக்கு பதிலா பால் வந்துச்சுன்னு ஒரு கதை இருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓஷோ சொல்றார், இத ஒரு கவிதையா ஒரு குறியீடா பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும். மகாவீரரோட அன்பு ஒரு தாயோட அன்பை போல தூய்மையானது, எல்லையற்றதுன்னு சொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கவிதை அது.
ஓகே.
ஆனா இத ஒரு அறிவியல் உண்மையா நிரூபிக்க முயற்சி பண்ணும்போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது அபத்தமா மாறிடுது.
இங்கதான் ஓஷோவோட அந்த நக்கல் வெளிப்படும்.
ஆமா, அவர் கிண்டலா கேப்பாரு, மகாவீரருக்கு பாம்பு கிடைச்சது கிட்டத்தட்ட ஐம்பது வயசுல. அப்ப ஐம்பது வருஷமா அவர் உடம்புல இருந்த பால் என்ன ஆயிருக்கும்? அது தயிராகி வெண்ணெயாகி நெய்யாத்தானே மாறி இருக்கணும்னு கேப்பாரு.
<laughs> இதுதான் ஓவர்.
இதுதான் இதயம் பகுத்தறிவை முழுசா ஆதிக்கம் செய்யும்போது நடக்கிற தவறு. கவிதைய அறிவியலா பார்க்க முயற்சி பண்றோம். மூட நம்பிக்கைகள் இப்படிதான் உருவாகுது.
சரி, அப்போ நம்மகிட்ட இதயம், பகுத்தறிவுன்னு ரெண்டுமே இருக்கு. சில சமயம் இதயம் ஓவர் ஆக்ட் பண்ணுது, சில சமயம் பகுத்தறிவு ரொம்ப வரட்டத்தனமா இருக்கு. இதை எப்படி சமநிலைப்படுத்துறது? இதுதான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த கேள்வியை விளக்க தான் ஓஷோ அந்த அழகான உருவகத்தை பயன்படுத்துறார். சர்க்கஸ்ல கோமாளிங்க ஓட்டுற ஒரு சைக்கிளை பார்த்திருக்கீங்களா?
ம், பாத்திருக்கேன்.
அதுல முன்னாடி இருக்கிற சக்கரம் ரொம்ப பெருசா இருக்கும், பின்னாடி இருக்கிற சக்கரம் ரொம்ப சின்னதா இருக்கும். அதை ஓட்டும்போது ஓட்டுறவர் ஒரே சீரா போக மாட்டார், மேலையும் கீழையுமா குதிச்சுக்கிட்டே போவார்.
ஆமா, அது ஒரு சமநிலையற்ற வேடிக்கையான பயணமா இருக்கும்.
நம்மில் பலரோட வாழ்க்கை அப்படிதான் இருக்குன்னு ஓஷோ சொல்றார்.
அப்படியா?
சிலருக்கு இதய சக்கரம் ரொம்ப பெருசாவும் பகுத்தறிவு சக்கரம் ரொம்ப சின்னதாவும் இருக்கு. இவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க, சின்ன விஷயத்துக்கு எல்லாம் அழுதுகுவாங்க, குருட்டுத்தனமா நம்புவாங்க.
ம்,
இன்னும் சிலருக்கு இதுக்கு நேர்மாறா பகுத்தறிவு சக்கரம் ரொம்ப பெருசாவும் இதய சக்கரம் சின்னதாவும் இருக்கு. இவங்க கவிதை, காதல், உணர்ச்சிகள் எல்லாத்தையும் சந்தேகத்தோட பார்ப்பாங்க. ரொம்ப வரட்டுத்தனமா கணக்கு போட்டு வாழ்வாங்க.
புரியுது.
இந்த ரெண்டு பேருமே அந்த சர்க்கஸ் சைக்கிள்ல போற மாதிரி ஒரு ஏற்ற இறக்கமான சமநிலையற்ற வாழ்க்கையை தான் வாழ்றாங்க.
அப்போ ஒரு முழுமையான வாழ்க்கைங்கிறது ரெண்டு சக்கரமும் சம அளவுல இருக்கிற ஒரு சைக்கிள்ல போற மாதிரி ஒரு பயணம்.
மிகச்சரியா. இதயமும் பகுத்தறிவும் எதிரிகள் கிடையாது. அவை ரெண்டும் ஒரே வண்டியோட ரெண்டு சக்கரங்கள்.
ம்.
இதயம் அதோட இடத்துல, அதாவது அன்பு, உறவுகள், கருணை, கவிதை போன்ற விஷயங்கள்ல செயல்படணும். பகுத்தறிவு அதோட இடத்துல, அதாவது அறிவியல், கணிதம், புற உலக விஷயங்கள்ல செயல்படணும்.
ரெண்டும் அதனதன் எல்லையில.
ஆமா, இணக்கமா செயல்படும் போது அந்த வாழ்க்கை ஒரு அழகான சீரான பயணமா இருக்கும்.
நாம ஆரம்பிச்சது பிரபஞ்சத்தோட மூளையில இருக்கிற வெறுமைங்கிற கருத்தை பத்தி. ஆனா இப்ப வந்து நிக்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையோட சமநிலைய பத்தி. ஓஷோவோட பார்வை எவ்ளோ பிரம்மாண்டமானதுன்னு இது காட்டுது.
உண்மைதான்.
இந்த ஆழமான அலசல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை நாம புரிஞ்சுக்கிட்டோம். ஆன்மீகத்தோட உச்ச அனுபவத்தை வெறுமையாவும் பார்க்கலாம், நிறைவாவும் பார்க்கலாம். உண்மையான போராட்டம் நமக்கு வெளியில இல்ல, நமக்குள்ள இருக்கிற இதயத்துக்கும் பகுத்தறிவுக்கும் நடுவுல தான் நடக்குது. உண்மையான அன்பு திணிக்காது, சுதந்திரம் கொடுக்கும்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொன்ன அந்த சர்க்கஸ் சைக்கிளை ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க.
ம்.
ம்.
உங்க வாழ்க்கையில இதய சக்கரம் பெருசா இருக்கா, இல்ல பகுத்தறிவு சக்கரம் பெருசா இருக்கா? நீங்க உணர்ச்சிகளோட அலையில அடிக்கடி அடிச்சிட்டு போப்படுறீங்களா, இல்ல எல்லாவற்றையும் வரட்டுத்தனமான தர்க்கத்தோட அணுகி வாழ்க்கையோட அழகை இழக்கிறீங்களா?
நல்ல கேள்வி.
உங்களுடைய அந்த ரெண்டு சக்கரங்களையும் சம அளவுக்கு கொண்டு வந்து உங்க வாழ்க்கை பயணத்தை இன்னும் சீரான, இணக்கமான, அழகான ஒண்ணா மாற்றுறதுக்கு இந்த வாரம் நீங்க என்ன ஒரு சின்ன படி எடுத்து வைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.